அல்லாஹு தாலா சொர்க்கத்தை அல்லாஹ் மறைத்தே தான் வைத்திருக்கிறான். ஆனால் சொர்க்கத்தின் தேட்டத்தை அல்லாஹு தாலா ஒவ்வொரு மூமினுடைய நெஞ்சத்திலும் அளவற்ற நிலையில் தந்திருக்கிறான். அந்த காலத்தில் உலமாக்கள் நமக்கு வகுத்து தந்த ஒரு பாடம், ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்பதையும் வ அதுஹில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன் என்பதையும் நீ மறந்து விடாதே அப்படின்னு சொல்லி உலமாக்களால் சொர்க்கத்தை கேட்பதற்கும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கும் சுபுவையும் அசரையும் தேர்ந்தெடுத்து உலமாக்கள் ஓதி வருவார்கள் கூட்டு துவாவிலே. இந்த ரெண்டையுமே நாம் கண்ணால் பார்க்கவில்லை. ஆனால் இதை பற்றி உள்ள சொர்க்கத்தை பற்றி உள்ள தேட்டமும் நரகத்தை பற்றி உள்ள பதட்டமும் எப்போதுமே ஒரு மூமினுடைய நெஞ்சத்தில் அவன் மௌத்தாகின்ற வரைக்கும் குடிகொண்டிருக்கிறது சகோதரர்களே. ஆனால் அந்த சொர்க்கத்தை தேடக்கூடிய வழிகளை ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் சொர்க்கங்களை மனித ரூபத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தார். ரெண்டு விஷயங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பெற்ற தாய் தகப்பனின் அந்த விஷயத்திலும் சொர்க்கம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல நலிந்த கவலை கொண்ட ஏக்கத்தோடு தனக்கு யாராவது வாழ்வாதாரம் தரமாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கின்ற ஏழைக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அவன் அடைகின்ற அந்த மகிழ்ச்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு நிகராக சொன்னார்கள். அப்படிப்பட்ட மனித சொர்க்கங்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்களை பற்றி நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு அவசர காலகட்டத்தில் இந்த மொபைல் உலகத்தில் மறக்கடிக்கப்படக்கூடிய, கண்ணியப்படுத்தப்படாமல் லேசாக மட்டம் தட்டப்படக்கூடிய உறவுகளில் பெற்றோர்களுடைய உறவு பிரதானமாக இருக்கிறது என்ற வேதனை நம்மை பெரிய அளவுக்கு கவலை கொள்ள செய்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வரக்கூடிய ஜெனரேஷன், வரக்கூடிய வருங்காலம் கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிவிடுமோ என்ற அளவுக்கு பெற்றோர்களுடைய கண்ணியம் புறக்கணிக்கப்படக்கூடியதாக, காலாவதி ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக சில மக்களுடைய நெஞ்சங்களில் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரிதாபத்தை நாம் பார்த்து வருகிறோம். திட்டவட்டமாக ரப்புல் ஆலமீன் சொல்வான், வ கலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைன் இஹ்சானா. என்னை நீ வணங்க வேண்டும் என்றும் என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும் என்று மனிதனுக்கு நான் தீர்ப்பு செய்திருக்கிறேன் என்று சொல்வான். மனிதனுக்கு நான் அறிவிப்பு செய்திருக்கிறேன், மனிதனுக்கு நான் கட்டளை பிறப்பித்திருக்கிறேன் என்ற வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டான். கலா என்ற வார்த்தை நீதித்துவத்திற்கு சொல்லக்கூடிய வார்த்தை. காலைனா நீதிபதி. தீர்ப்பு செய்து விட்டேன், அதாவது இறைவன் நீதிபதியாக எழுந்தருளி அந்த ரப்புல் ஆலமீன் தீர்ப்பே செய்து விட்டான், எனக்கு இணையாக யாரையும் நீ வணங்கக்கூடாது, அதே போல உன் பெற்றோருக்கு நீ மாறு செய்யக்கூடாது என்பதை நாம் மனிதனுக்கு என்ன செய்து விட்டோம், தீர்ப்பு செய்து விட்டோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான்.
இந்த பெற்றோருடைய விஷயத்தில் சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக செய்துதான் தீர வேண்டும் என்ற கடப்பாடு நமக்கு இருக்கிறது. காரணம் என்ன என்றால், ஒரு தாயின் தகப்பனின் தியாகம் இருக்கிறது அல்லவா, அந்த தியாகத்தை போல உலகத்தில் வேறு எந்த உறவுக்கும் தியாகத்தை அல்லாஹ் வைக்கவில்லை. கர்ப்ப கிரகத்துக்குள் அவனை சுமக்கின்ற நேரத்திலேயே தாயின் தியாகமும் தந்தையின் தியாகமும் ஆரம்பமாகி விடுகிறது. சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு அவர்கள் அவங்க ஆட்சி காலத்துல ஒரு தாய் ஒருத்தங்க வந்து நொண்டி நொண்டி வருவாங்க. வயோதிகத்தின் தள்ளாமையால் பலகீனப்பட்ட நிலையில் வருவார். அப்ப ஹஸரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, ஏன் இப்படி பரிதவித்து போய் வர்றீங்கம்மா, நொண்டி நொண்டி வர்றீங்களே என்னான்னு சொல்லி கேட்கும்போது, யா செய்யுதுன்னா, என் மகன், நான் ஊட்டி ஊட்டி வளர்த்த என்னுடைய மகன், ஒரு சிங்கிள் மதராக தகப்பன் இல்லாத ஒரு நிலையில் நான் வளர்த்த என்னுடைய மகன் என்னை என்ன செய்து விட்டான், இப்போது மட்டம் தட்ட ஆரம்பித்து விட்டான். மனைவியின் பேச்சை தூக்கி வைத்துக் கொண்டு என் கருத்துக்கள் புறக்கணிக்கப்பட்டதாக மாறிவிட்டன. என்னை ஒரு உதாசீன பொருளாக கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மாற்றி கொண்டிருக்கிறான். அந்த வேதனை தாள மாட்டாமல் நியாயத்தின் பிறப்பிடமான தங்களிடத்தில் நான் நீதி கேட்டு வந்திருக்கிறேன் என்று அவர் சொல்வார். சொன்ன உடனேயே கண் கலங்கி ஹசரத் அலியின் கர்ரமல்லா அந்த சம்பந்தப்பட்ட நபரை வரவழைப்பார்கள். வரவழைத்து அவங்க சொல்லுவாங்க, உன்னுடைய தாயை வந்து இவ்வளவு உதாசீனப்படுத்துகிறாய் என்றும் வேதனைப்படுத்துகிறாய் என்றும் வீட்டில் இருக்க அவர்கள் முடியாத அளவுக்குள்ள டார்ச்சரை நீ தருகிறாய் என்றும் என்னிடத்தில் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள், உன் தாயின் வயிற்றில் உனக்கு இடம் தரவில்லை என்றால் நீ ஒண்ணுமில்லாத புழுவாக போயிருப்பாய். அவங்க இடம் தர போய்தான் அற்ப கருவாக இருந்த உனக்கு உருவம் தந்து ஒரு பெரிய அளவுக்குள்ள உடலமைப்பு தந்து இந்த உலகத்தில் உலாவ விடப்பட்டிருக்கிறது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு சொல்லுவாங்க, தாயின் கண்கள்ல கண்ணீரை நீ எட்டி பார்க்க வைத்தாயானால் உன்னை ரப்புல் ஆலமீன் ரத்தம் சிந்துபவனாக. அவங்க சொன்ன வார்த்தை வந்து கடுமையான வார்த்தை. அதாவது இந்த உலகத்தில் அநியாயமான முறையில் உன் ரத்தம் வீணடிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ஆக்காமல் உன்னை சாகடிக்க மாட்டான் என்ற எச்சரிக்கையை ஹஜ்ரத் அலியின் கர்ரமல்லாஹு அவர்கள் சொன்னாங்க. சாதாரணமா கண்ணீர் தான் நீ வடிக்க, தாய் வடிக்கக்கூடிய அந்த கண்ணீர்ல வந்து ஒரு ரத்த வலியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரத்த வலியும்னு சொன்னா நீ உழைக்கின்ற உழைப்பெல்லாம் வீணாக போய்விடும், நீ அர்ப்பணிக்கின்ற அர்ப்பணங்கள் எல்லாம் பாழாய் போய்விடும், நீ பண்ணுகின்ற தியாகங்கள் விழலுக்கேற்ற நீராக வீணாய் போய்விடும். அதை மட்டும் நீ எச்சரிக்கையா நெஞ்சத்துல வச்சுக்கோ அப்படின்னு அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவருக்கு பொட்டில் தெரித்தால் போல உணர்வுபூர்வமான உபதேசத்தை செய்து பெற்ற தாயை அந்த தந்தை அந்த மகனோடு அனுப்பி வைப்பார்கள் என்பதாக வரலாறுகள் கூறுகின்றன. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த உலகத்தில் வலிமார்கள் என்று நாம் போற்றுகின்றோமே, இந்த வலிமார்களை நீங்கள் வெறும் தர்காக்களில் மட்டும் தேட தேவையில்லை, தரீக்கத்துடைய அந்த ஞானப்பிடங்களில் மட்டும் தேட தேவையில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சாதாரணமான பொது ஜனங்களிலேயே சில வலிமார்களை சுற்ற வைத்திருக்கிறான் என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். என்ன வலிமார்கள்? எந்த ஒரு மனிதன் தாய் தகப்பனை சந்தோஷமாக பாவிக்கின்றானோ, சந்தோஷமாக வைத்துக் கொள்கின்றானோ, நீங்க அவனுக்கு நீங்க சத்தியம் பண்ணி சொல்லலாம், அவன் மரணமாகும் போது நிச்சயமாக ஒரு அவுலியாவாக அவன் மரணமாவான். அவனுக்கு தர்கா இல்லை, அவனுக்கு பெரிய அளவுக்கு ஞானப்பீடம் இல்லை, ஆனால் பெற்ற தாய் தகப்பனை கண்ணுங்கருத்துமாக பார்த்து கொண்டமையால் அவன் உள்ளம் விலாயத்தின் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சாயக்கூடிய அதிசயத்தை அல்லாஹ் நிகழ்த்துகிறான் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் உங்களையும் என்னையும் கபூல் செய்வானாக. பெற்ற மாதா பிதா இவர்களுடைய விஷயத்தில் நாம் செய்த குறைகளை அல்லாஹ் மன்னிப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்பார், ஐயுன் நஃபகத்தி அஃலல் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் அதிகமா செலவு பண்ணணும், தர்மம் பண்ணணும்னு சொல்றீங்களே, இந்த தர்மத்தில் தலை சிறந்தது எது என்று கேட்பார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வேற ஒண்ணுமே இல்லப்பா, நஃபகத்து அலல் வாலிதைன், நீ ஸ்டார்ட் பண்ணும் போது அந்த தர்மம் புண்ணியம் என்று சொல்ற பார், அந்த புண்ணியத்தை உன் தாய் தகப்பனின் மூலமா தான் ஆரம்பிக்கவே முடியும். நீ உலகத்தில் உள்ள அத்தனை தர்மங்களை செய்தாலும் சரி, உலகத்தில் உள்ள அத்தனை ஏழைகளுடைய வயிறார நீ உணவு தந்தாலும் சரி, உன் தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய அந்த புண்ணியம்தான் தலையாயது, முதன்மையானது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த அளவுக்கு அல்லாஹ்வும் அவன் ரசூலும் தாங்கி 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 போற்றப்பட வேண்டும் என்று சொன்ன ஒரே உறவு தாய் தகப்பன் பெற்றோருடைய உறவு. சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாவுக்கு தாயின் சூட்டையும் தரவில்லை, தந்தையின் அரவணைப்பையும் அல்லாஹ் தரவில்லை, தந்தையை பார்க்க கூட செய்யவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உலகத்தில் பிறக்கின்ற நேரத்திலேயே தந்தையை இழந்தார்கள். தாய் ஒரு 6 வயதாக ஆகக்கூடிய நேரத்திலேயே தாயை இழந்தார்கள். இந்த 2 பேருக்கும் உண்டான ஒரு சூட்டையும் அவங்க வாங்கல, அரவணைப்பையும் வாங்கல. ஆனா தாய் தகப்ப மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்கன்றவங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமினாவுடைய மன்னரை இருக்கக்கூடிய அந்த மக்காவுல இருந்து மதீனாவுக்கு போற வழி, ஒரு முறை சஹாபாக்களோடு போய்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன், இது அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. சஹாபாக்களுக்கு ஒரு பயம். ஏன்னா அந்த நேரம் வந்து குஃபார்களுடைய கைகள் ஓங்கியிருந்த காலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனிமையாக எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்றதுல சஹாபாக்கள் ரொம்ப கண்ணு கருத்துமாக இருந்தாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள்ட்ட கொஞ்சம் இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்களேன்னு சொல்லி சில சஹாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கொஞ்சம் தூரம் போன உடனே பின்னாடியே பின்தொடர்ந்து போறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட பயணமாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்களும் சென்று கொண்டே இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே செல்கிறார்கள் என்று பார்க்கும்போது ஒரு மண்ணறை ஒன்று தென்பட்டது. அந்த மண்ணறையில் முழந்தாளிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தனர். அமர்ந்துட்டு அழுதாங்க பாருங்க. அந்த அழுக ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லப்படுகிறது. இப்ப சில நேரத்துல பிறர் அழக்கூடிய அந்த சூழலை நம்ம பார்க்கும்போது நம்ம கண்கள் கலங்கிவிடும். நாம அவன் சம்பந்தப்பட்டவனா இருக்கவே மாட்டோம். அவனுடைய வலி துக்கம் எனக்கு எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஆண் மகன் அழுகும் போது, நம் முன்னால் அழுகும் போது இலகிய மனம் படைத்த யாருமே ஒரு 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 நெகிழ்ச்சி இல்லாமல் பார்த்தது கிடையாது. ஒரு மனம் கலங்காமல் பார்க்க முடியாது அவனை. எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா அந்த ஒரு தாட்டை தான் வச்சிருக்கிறான். இது முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாவின் மீது ஒரு சின்ன துரும்பு பட்டாலும் கூட தங்கள் மீது ஒரு பெரும் கல்பட்டதை போன்று துடித்து போகக்கூடிய சஹாபாக்களுக்கு முழந்தாளிட்டு அந்த மண்ணறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத அழுகையில் சஹாபாக்களும் அழுதனர். சுற்றி பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அழுது கொண்டே சஹாபாக்களும் அழுதனர். ஏன் என்ன காரணம் என்றெல்லாம் கேட்கவில்லை. ரசூல் அழுதார்கள், நாங்களும் அழுகிறோம். உடனே சொன்னார்கள், நான் அழக்கூடிய காரணம் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஏன் யா ரசூலல்லாஹ், இது யார் என்று கேட்கப்பட்டது. சொன்னார்கள், ஹாதிஹி உம்மி, இதுதான் என்னுடைய தாய் ஆமினா என்று சொன்னார்கள். இதுதான் என்னுடைய தாயார் ஆமினா. நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு 6 வயது 7 வயது நிரம்ப பெற்ற மகன் தாயின் கபர் எங்கே இருக்கிறது என்று துல்லியமாக அதை தெரிந்து கொண்டு அடிக்கடி தாயின் கபருக்கு ஜியாரத்திற்கு செல்வதாக இருந்தால் பெற்ற தாயின் மீது உயிரே வைத்திருப்பவர்க்கா மட்டும்தான் சாத்தியம். சும்மா ஏதோ மேம்போக்காக ஏதோ தாய் இந்த உலகத்தில் சம்பிரதாயமாக பார்த்தவருக்கெல்லாம் இந்த எண்ணம் வராது. 6 வயது 7 வயதிலே பக்குவம் அடையாத அந்த வயதிலேயே கிரகிக்கின்ற ஆற்றலை பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயின் கபரை அப்படியே உள்வாங்கி அந்த இடத்தில் சென்று முழந்தாளிட்டு அவர்களை ஜியாரத் செய்தார்கள் என்பதை பார்க்கும்போது பெற்ற தாய் உயிரோடு இருந்தால் அல்லாஹ் ஒருவேளை உயிர் பிச்சை அளித்திருந்தால் அந்த ஆமினாவை எந்த அளவுக்கு வைத்திருப்பார்கள் என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம் சகோதரர்களே. அதனால் தாயின் கண்களில் சந்தோஷ கண்ணீரை மட்டுமே வரவழைக்க வேண்டும். இந்த உலகத்தில் நீண்ட வயதுடைய தாய் தகப்பனை பெற்றவர்கள் எல்லாம் பெரும் பாக்கியசாலிகள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தமைக்காக அனுதினமும் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டுமே தவிர அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு துயரமானவன், அவன் சொன்ன வார்த்தை துயரமானதுனால துயரமானவனே சொல்றேன், வந்து ஹஸ்ரத் துவா செய்யணும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சொன்ன உடனே துவா சரி யூஸ்வலாக சொல்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்கிறேன், சரிப்பா நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ், என்ன விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். வேலை இல்லை எதுவும் முன்பின் இல்லை ஹஸ்ரத், பாப்பாவோட தான் ஒரு பெரிய டார்ச்சராக இருக்கு. அந்த முடை தோங்கிய முட்டாள் என்ன சொல்கிறான், பாப்பாவோடு பெரிய டார்ச்சரா இருக்கு, சரி முன்பின் வார்த்தைகள் பேசுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா 84 வயசாயிடுச்சு ஹஸ்ரத், இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா சில நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒழுங்கா சாப்பிட மாட்டிருக்காரு. அந்த தட்டில் சாப்பாடு வச்ச ஊர் ஃபுல்லா என்ன செஞ்சிடுறாரு, ஊடு ஃபுல்லா என்ன செஞ்சிடுறாரு, அசிங்கப்படுத்திடுறாரு, எச்சப்படுத்திடுறாரு. பார்த்தீங்கன்னு சொன்னா பாத்ரூம் போயிட்டா தண்ணியை வாஷ் பண்ண ஒழுங்கான முறையில் பிள்ளைகளை வந்து நான் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளர்க்கக்கூடிய ஆள். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்கறது இல்லை, முரண்டுக்கு பண்ற மாதிரி பண்றாரு. 84 வயசாலும் முரண்டுக்கு பண்றாராம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அந்த வார்த்தையை பாருங்க, ராகத்தை கொடுக்கணும் ஹஸ்ரத். அவருக்கு ராகத்தை கொடுக்கணும்னு சொன்னா நீங்க நினைக்கிற மாதிரி வாப்பா நல்ல திடகார்த்தமா ராகத்து. அவன் வைத்த குறி என்ன தெரியுமா? தந்தையின் உயிர். தந்தையின் உயிர் ராகத்தா என்ன செஞ்சிடணுமா? இப்படியெல்லாம் இல்லாம 1000 நாட்கள் உங்களுடைய நஜீச தாய் தகப்பன்னு சுமந்திருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சு பாருங்க. கர்ப்ப கிரகத்துல இருந்து வெளியில வரக்கூடிய டைம்ல இருந்து 3 வயது வரைக்கும் நீங்களாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றினார்களா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. 6-7 வயதுல வயிற்றுப்போக்கு வந்து எத்தனையோ தடவை ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் கழிந்து விடுவான். அதையும் முன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தாய் துவைத்து போடுவா. தந்தையானவன் லேசா திட்டிட்டு என்ன செய்வான், ஏண்டா இந்த மாதிரி பண்ணுனேண்டு அவனும் அந்த சுமையில் பங்கு கொள்வான்.
நீங்கள் நினைத்ததுண்டா? ஒரு தந்தையின் வலியை உங்களால் நினைத்து பார்க்க முடியுமா? அவன் உங்களுடைய கனவுகளை அவனும் சேர்த்து சுமந்தான். அவனுடைய தூக்கம் சென்றது, அவனுடைய சுகம் சென்றது. எத்தனையோ பேர் வாலிப வயதுல என்னெல்லாமோ ஆட்டம் போட்டிருப்பாங்க. ஆனா குழந்தைன்னு சொல்லி வந்த பிறகு அப்படியே டோட்டலா மாறுவான். ஒரு மந்திர சக்தி அவனை மாற்றிவிடும். அந்த பாசம் என்று சொல்லக்கூடிய மந்திர சக்தி அவனை மாற்றிவிடும் சகோதரர்களே. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டவட்டமாக சொன்னார்கள், உன் தாயும் தகப்பனும் உனக்கு செய்கின்ற கைமாறு இந்த உலகத்தில் யாரும் செய்திட முடியாது. எதை எதோட ரிங்க் பண்றாங்க பாருங்க. ரிலர் ரப்பு ரிலல் வாலித், சக்தர் ரப்பு சக்தல் வாலித். இதை சொல்றதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஆட்சேபனையும் பண்ணல, எந்த நெருடலும் அடையல, எந்த தயக்கமும் கொள்ளல. ரிலர் ரப்பு ரிலல் வாலிதைன், சக்தர் ரப்பு சக்தல் வாலிதைன். உன் தாய் தகப்பனுடைய சந்தோஷத்தில் தான் அல்லாஹ்வுடைய சந்தோஷமே இருக்குது. நீ காபத்துல்லால போய் அப்படியே புரள்றான், சஃபா மர்வால போய் துவாவை அப்படி உருகுறான். ஆனாலும் இவையெல்லாம் சந்தோஷத்தை தரும் ரப்புவுக்கு நீ ஒன்றில் சரியாக இருந்தால், எதில்? உன் தாய் தகப்பனை கவனிக்கின்ற விஷயத்தில் நீ சரியாக இருக்கிற பட்சத்தில் உன் காபத்துல்லாவும் உனக்கு மனம் பெறும், உன் சையும் உனக்கு மனம் பெறும், உன் தொழுகையும் உனக்கு மனம் பெறும், உன் நோன்பும் உனக்கு மனம் பெறும், உன் குர்ஆனும் உனக்கு மனம் பெறும், உன் திக்ரும் ஃபிக்ரும் மனம் பெறும். ஆனால் இவைகளை அல்லாஹ்வுடைய ஒரு மிகச்சிறந்த மனித உருவங்களை சொர்க்கங்களாக மனித உருவில் அனுப்பப்பட்ட தாய் தகப்பனை நிந்தனை செஞ்சுட்டு காபத்துல்லா 1000 தடவை நீ சுத்தினாலும் சரி, சை செய்தாலும் சரி, அது எந்த மனத்தையும் தராது என்று உலமாக்கள் சொல்கின்றனர். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த உலகத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அப்படித்தான் உருவாக்குனாங்க. தன் தாய் தகப்பனுக்கு நான் செய்யாத கடமையை என் சஹாபாக்கள் செய்யணும். அதுல அப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புடம் போட்டு எடுத்தாங்க. அப்துல்லா இப்னு ஜுபைர், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு, கஷ்டப்பட்ட சஹாபி ஜுபைர், தந்தை ஜுபைர் படுத்த படுக்கையா கிடக்குறாங்க. படுத்த படுக்கையா கிடக்கும் போது பக்கத்துல போய், தந்தையே நீங்க கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, ஏக்கத்தோடு நீங்க இருக்கிற மாதிரியே தெரியுது, என்னதான் உங்களுக்கு குறை, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், அப்துல்லா நான் ஒன்று சொன்னா அது ஒரு பெரிய மலைப்பா உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன மலைப்பு? உங்களுடைய கனவுகளை கற்பனைகளை நான் நிறைவேற்றுறதை விட எனக்கு என்ன மலைப்பு? உடனே சொல்லுவார், நான் 21 லட்ச திருகங்கள் கடன் வைத்திருக்கிறேன். எத்தனை லட்சங்கள்? உங்களை வளர்ப்பதற்காக நான் பட்ட கடன்கள் 21 லட்சம். ஏதேசம் ஒரு திருகம் அப்படின்னு சொல்லி 21 திருகம், 21 லட்சம் திருகம். ஒரு திருகம்னு சொன்னா 150 ரூபாய். எனக்கு கணக்கு கொஞ்சம் வராது, நீங்களே கணக்கு போட்டுக்கிறீங்க. இத்தனை லட்சங்கள் நீ வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி வாப்பா, நான் தந்து விடுகிறேன், தந்து விடுகிறேன், எப்பாடுபட்டாவது உங்களுடைய கடனை நான் நிறைவேற்றி விடுகிறேன். அந்த பாடம் ரசூலிடத்தில் பெற்ற அந்த பால பாடம் எந்த அளவுக்கு அவர்களுடைய மனதை இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க வாப்பா வச்ச கடனுக்கு நான் எங்க முன்னாடி நிற்கணும், நான் எங்க இதா இருக்கணும், அதெல்லாம் தெரியாது. எங்க வாப்பா ஏதோ அறிவுகட்டத்தனமா வாங்கியிருப்பாரு, அதுக்கெல்லாம் நான் ஜவாப்தாரியாக ஆக முடியாது. இப்படி பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே என் தந்தை சிறிது கூட கலங்கிவிடக் கூடாது என்பதில் முனைப்பு காட்டிய சஹாபாக்கள். அதுக்கப்புறம் தந்தை சொல்றாங்க, என் மகனே, உன் சகோதர சகோதரிகளையும் நீ என்ன செய்யணும், கவனிக்கணும்பான்னு சொல்லி சொல்றாங்க. சகோதர சகோதரிகள்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு. அண்ணங்காரன் தம்பிக்காரன் ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை சகோதரி சகோதரி தெரியுமா? 9 ஆண் 9 பெண், இவரை சேர்த்து மொத்தம் எத்தனை? 19 குழந்தைங்க. 19 தானே? அவ்வளோ பேருக்கும் ஒரு சில பேர் வறுமையில் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, கல்யாணம் முடியாமல் இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு நீ வழியா மாறணும்னு சொன்னாங்க, பொறுப்புதாரியா மாறணும்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பொறுப்புதாரி அல்ல, உங்களுடைய ஒவ்வொரு எவ்வளவு துடிப்பு பாருங்கள். ஒரு சின்ன நெருடல், என் தந்தை ஏன் இப்படி செய்து விட்டார் என்று ஒரு சின்ன நெருடல் தெரியும். இவ்வளவு பிள்ளைகளுக்கும் நமக்கும் சேர்த்து தந்தைதான் உழைத்திருக்கிறார்கள், தந்தைதான் பாடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரியும் என்பதற்காக கண்ணியத்திற்குரிய அப்துல்லா ரலியல்லாஹு ஜுபைருடைய தந்தை ஜுபைருடைய கனவுகள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுத்தாங்க. அரஃபா மைதானத்தில் நின்றுகிட்டு சொல்லுவாங்களாம், என் தந்தையிடத்துல யாராவது கடன்பட்டவர்கள் உண்டா உண்டான்னு சொல்லி ஃபஜ்ர் முடிச்சுட்டு நின்று கூவி கூவி அழைத்து கடனை தீர்த்தார், கடனை தீர்த்தார். அதுக்கப்புறமா தந்தை சொல்லுவாங்க, எல்லா கடனையும் நான் நிறைவேற்றிடுறேன், எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிடுறேன், உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாதுன்னு சொன்ன உடனே தந்தை சொல்லுவாங்க, ஏன்னா இவ்வளவு பெரிய பாரத்தை நான் மகன்கிட்ட கொடுத்துட்டேன்னு தெரிஞ்சிடும். கையை பிடிச்சிட்டு சொல்லுவாங்க, நீ கவலை கொள்ளாதேன்னு சொல்லி வானுலகத்தை நோக்கி கைகளை ஏந்தி சொல்வார், அல்லாஹும்ம இஃப்தஹ் அப்வாப ஸமாவாதி வல் அர்த். ரப்பே, என் பிள்ளைக்காக நீ வானத்தின் பூமியின் அனைத்து அனுக்கிரகங்களின் வாசலை, அனைத்து பொக்கிஷங்களின் வாசலை நீ திறந்து வைக்க வேண்டும் என்று பெற்ற தந்தை செய்த துவாவில் அத்தனை கடன்களும் நிறைவேற்றப்பட்டது, பிள்ளைகளுக்கான கடமைகள் நிறைவேற்றப்பட்டது. ஒரு மிகச்சிறந்த சஹாபியாக, ஒரு பெரும் வழியாக, அல்லாஹ்வின் நேசனாக இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள் ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு. அதனால் அன்பு சகோதரர்களே, நாம் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய ஒரு பெரும் நிஅமத் தாய் தந்தைக்கு நீங்கள் செய்யக்கூடிய கைமாறு. அது நிஅமத்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த உலகத்தில் எதையுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சுட்டி காட்டினது கிடையாது. அல் ஜன்னத்து, சொர்க்கம் என்பது தஹ்தல் அக்தாமி உம்மஹாத்திக்கும், உன்னுடைய தாயின் காலடியில் தான் இருக்கிறதுன்றதுல ரசூலுல்லாஹ் திட்டவட்டமா சொன்னாங்க. சொர்க்கம் கிடைக்கும்னு நன்மாராயம் சொல்லியிருக்கிறாங்க, சொர்க்க வாசல் திறக்கும்னு சொல்லி நன்மாராயம் தர சொல்லியிருக்கிறாங்க, சொர்க்கத்தின் சாவி அப்படின்னு சொல்லி நன்மாராயம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒட்டுமொத்த சொர்க்கமும் அழுக்கு படர்ந்த நலிந்த உன் மாதாவின் மலரடியில் பாதத்தில் தான் இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹ் திட்டவட்டப்படுத்தி விட்டார்கள். அதிலிருந்து எந்த காலத்திலும் நாம் என்ன செய்யக்கூடாது, பின்வாங்கி விடக்கூடாது. இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களுக்கு நான் நல்லவனாக நடக்கவில்லை. இப்போதுதான் தெரிகிறது ஹஸ்ரத், நான் ஹதீஸ்களை பார்க்கும் போதும் பயான்களை கேட்கும் போதும் தான் என் தாய் தகப்பனுக்கு எவ்வளவு பெரிய துரோகங்களை நான் இழைத்து விட்டேன் என்பது இப்போதுதான் புரிகிறது என்று ஞானோதயம் பெற்ற மக்கள் இனிமேலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பின்வாங்கக்கூடாது. பெற்ற தாய் தகப்பனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கைமாறுகளில் பிரதானமான கைமாறு இத்திசாலு. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க யார்கிட்டலாம் சேருவாங்களோ அவங்களிடத்தெல்லாம் போய் நட்புறவு கொள்ளணும். அவங்க கூட பிறந்த சின்னவாப்பா பெரியவாப்பா, அவங்க கூட பிறந்த அவங்க கூட பிறந்த இவனுடைய மாமி, இவங்களிடத்துல நட்புறவு கொள்வது அந்த தாயும் தகப்பனுக்கும் செய்யக்கூடிய மிகச்சிறந்த கைமாறு. அதிக துவா, அதிக துவா. நீங்க கையேந்தும் போது உங்களுக்கு கேட்குறீங்களோ இல்லையோ, உங்களை விட்டு மறைந்து விட்ட மாதா பிதாவை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நான் சொல்வேன், சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்து எப்படி அடிக்கப்பட்டவனை நோக்கி திரும்புகிறதோ அதே போல நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் மீது காட்டக்கூடிய கழிவிறக்கமும் கண்ணியமும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நிச்சயமாக கிடைக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர் நெருப்பு வணங்கி சிலை வணங்கி அப்படிப்பட்ட துரோகத்தை செய்தார். கல்லால் அடிப்பேன் என்று கூட சொன்னார். அந்த தந்தையிடத்துல கூட அழகா பேசினாங்க. யா தந்தையே, நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, இபாத் அதாவது ரஹ்மானுக்கு மாற்றமானவைகளை தொழாதீங்க, தந்தையே உங்களுக்காக நான் அல்லாட்ட துவா செய்வேன், இப்படிதான் சொல்லியிருக்காங்களே ஒழிய என்னையா மடத்தனமா காரியம் பண்ற, என்ன ஷிர்கு பண்ற இப்படி சொன்னாங்களா? இன்னைக்கு ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கிறோமே, நாங்கெல்லாம் தான் இப்போ நல்ல ஒரு ஏகத்துவத்தில் இருக்கிறோம், நீ எல்லாம் தவறு பண்ணிட்ட, முன்னோர்கள்லாம் பாவிகள், என் தந்தை ஒரு முட்டாள் பேசுறோம். பேசுறோமா இல்லையா? மேடைகள்லையும் சேர்த்து பேசுறோம். என் தந்தை தாயெல்லாம் வந்து அறியாமையில் இருந்தாங்க, அக்கிரமத்தில் இருந்தாங்க, நாங்க தான் இப்ப நேர்வழியில் இருக்கிறோம். வேண்டாம் சகோதரர்களே, நாவான தடித்த வார்த்தை, நாவால் தடித்த வார்த்தைகளை தந்தை மீதோ தாய் மீதோ நீங்கள் தூஷிப்பது உங்களுக்கு நீங்களே விளைவிக்கின்ற துரோகம் என்பதை மறக்கக்கூடாது. சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்து போல நீங்கள் கண்ணியம் காட்டினால் பிள்ளைகள் உங்களை தாங்கு தாங்கு என்று தாங்கும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.